தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி செயல் வீரர்கள் கலந்தாய்வு கூட்டம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள வீ ஜீ பீ பன்னீர் மாலில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தலைவர்களுக்கு சோழிங்கநல்லூர் வடக்கு மண்டலம் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். சென்னை மாவட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தென் சென்னை கிழக்கு மாவட்ட சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் கலந்தாய்வு கூட்டம் மாவட்ட தலைவர் அடையாறு டி துரை தலைமையில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள வீ ஜீ பீ பன்னீர் மாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் கு செல்வ பெருந்தகை, முன்னாள் மாநில தலைவர் கே வி தங்கபாலு, பீட்டர் அல்போன்ஸ், மாநில பொதுச் செயலாளர் ராம்மோகன், மாநில செயலாளர் சொர்ணா சேதுராமன் மற்றும் இமயா கக்கன் ஆகியோர்களுக்கு சோழிங்கநல்லூர் வடக்கு மண்டலத்தின் சார்பாக பகுதி தலைவர் மடிப்பாக்கம் ஜி செந்தில்நாதன் சிறப்பான வரவேற்பளித்தார். உடன் மாவட்ட உடன் மாவட்ட துணைத் தலைவர் எல் அனிகிரகா, வட்ட தலைவர்கள் J Harish, star J Manohar, Perungudi T Das, karate Karthi, Ilaiyaraaja, முன்னாள் வட்ட தலைவர் எம் குமார் மற்றும் மாவட்ட செயலாளர் ஆர் கே சிவா, மாவட்ட செயலாளர் எட்வின், மண்டல பொருளாளர் ஜஸ்டின் டேவிஸ், மண்டல செயலாளர் டி தமிழ்மணி, மண்டல துணைத் தலைவர் விஜயகுமார் மற்றும் வட்ட நிர்வாகிகள் திருமணியன், கணேசன், தன்ராஜ், சரவணன், மோகன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நமது அன்பு தலைவர் சொன்னது போல யாரும் நாற்காலியை விட்டு.